ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான S M L coach van பற்றி தான் பார்க்க போகிறோம். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஓனர் மூணாவது ஓனரில் இருக்குங்க. பாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் புது பாடி கட்டியிருக்காங்க. ஆனால் புது பாடி கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் மாதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அனுசரித்து தான் வண்டியை டெலிவரி எடுத்திருக்காங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. டேக்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு மாதம் தான் இருக்குங்க. வண்டியில் லைட்டிங்கெல்லாம் தேவையான அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆடியோ வீடியோலாம் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. டிவி நாற்பத்தி ரெண்டு இன்ச் எல்இடி ஸ்மார்ட் டிவி போட்டிருக்கிறாங்க. செட்டு பார்த்தீங்கன்னா ஓனரே தனியாக அசம்பிள் பண்ணி போட்டுருக்குறாங்க. ஜேபிஎல் சப்வூஃபர் ரெண்டு வந்துருங்க. பஞ்ச் பாக்ஸ் ரெண்டு போட்டிருக்கிறாங்க. சைடு பெட்டி எல்லாமே ஓவல் ஸ்பீக்கர் போட்டுருக்குறாங்க. சவுண்ட் குவாலிட்டியெல்லாம் தரமாக வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சீட்டு எஸ்கே எல்லாம் இருபத்தோரு சீட் போட்டுருக்குறாங்க. புது பேட்டரி போட்டுருக்குறாங்க. ரீசெண்டாக தான் கியர் பாக்ஸ் வேலை பார்த்து கிளச்செல்லாம் புதுசு போட்டுருக்குறாங்க. டயர் நாலுமே அப்போல்லோ ரேடியல் டயர் புது டயர் போட்டிருக்காங்க. போட்டு ரெண்டு மாதம் தான் ஆகுதுங்க. ஸ்டெப்னியுமே எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை நீங்கள் எடுத்தேன்னா எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை, அப்படியே வச்சு ஓட்டிக்கிறலாங்க. வண்டியோட ரேட் வண்டி ஓனர் என்ன சொல்கிறாருன்னா இருபத்தி மூன்றரை சொல்கிறாருங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நீங்கள் நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வேலூர் கோல்டன் டெம்பிள் பக்கத்தில் இருக்குங்க. வண்டியோட ஓனர் நம்பர் வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போவே அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. மேலும் இது போன்ற கோச் வேன்கள்னு பற்றி அப்டேட் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. நன்றி நண்பா.